Hi all, welcome to SK innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லோருடைய ஃபேவரட் snacks moong dal எப்படி வீட்லேயே பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஊற்றி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரம் கழித்து இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு காட்டன் டவலில் இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சுக்கலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக காஞ்சிருக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து இந்த சிறும்பருப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு வடிகட்டியில் பருப்பு சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு நம்ம பொரிக்கும்போது ஈஸியாக இருக்கும், நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு எடுக்கிறதுக்கும் சரி. அதே சமயம் இந்த பருப்புலாம் வந்து எண்ணெயில் ஃபுல்லாக போய் தங்காமலும் பார்த்துக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றும் போது பேனில் ஹாஃப் the pan ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்ட பிறகு இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டியை அந்த எண்ணெய் உள்ளே வைக்கும்போது எண்ணெய் வந்து பாத்திரத்தை விட்டு வெளியே வழியறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் எண்ணெய் வந்து பார்த்து கவனமாக ஊற்றிக்கோங்க. நம்ம இந்த பருப்பை வந்து இந்த எண்ணெயில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து ஒரு டைமில் வந்து கொஞ்சமாக அடங்கிடும். இந்த டைமில் பருப்பு பொரிஞ்சிடுச்சுன்ட்டு அர்த்தம். இதே மாதிரி நம்ம மற்ற பருப்பையும் பொரிச்செடுத்துக்கலாம். இது பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க, தீ அதிகமாக இருக்கக்கூடாது. பொரிச்ச பருப்பை வந்து ஒரு காட்டன் துணி இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் கூட கம்ப்ளீட்டாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்ட பிறகு இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு ஃப்ளேவர் மாறணும் அப்படின்னா கரம் மசாலா தூள், அப்படி இல்லாட்டி சாட் பவுடர் கூட நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான moong dal வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து அதிகமாக காசு கொடுத்து கடைகள்லேருந்து வாங்கும்போது ப்ரிசர்வேட்டிவும் அதில் சேர்த்துருப்பாங்க. இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியான moong dal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.